ராமுவும் சோமுவும் பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்களாம். அப்பாடா, ஒரு வழியா பள்ளிக்கூடம் முடிஞ்சதுடா. என்னடா ராமு இப்படி சலிச்சுக்கிற? பின்ன என்னடா சோமு, தினமும் பள்ளிக்கூடம் வர்றதும் படிக்கிறதும்னு ஒரே போர் அடிக்குதுடா. அது என்னவோ சரிதான்டா. இதுல இந்த கணக்கு வாத்தியார் வேற தினமும் வீட்டு பாடம் கொடுத்து உசுர வாங்குறாருடா. டேய் ராமு, கொஞ்சம் அங்க பாரேன். என்னடா இது, யாரோ பணப்பைய தவற விட்டுட்டாங்க போலடா சோமு. நீ காலையில தேதி கிழிக்கும் போதே பார்த்தேன்டா, என் ராசிக்கு அதிர்ஷ்டம்னு போட்டிருந்தது. உண்மைதான்டா. இன்னைக்கு இதுல இருக்க பணத்தை வச்சு நல்ல தீம்பண்டம்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா நம்ம என்ஜாய் பண்ணுவோம்டா.
ஐயோ, என் பணப்பைய காணுமே, எங்க விட்டேனே தெரியலையே. இந்த வயசுல நான் இதை எங்கன்னு போய் தேடுவேன்? சந்தையில எங்கேயாவது விட்டு தொலைஞ்சேனான்னு தெரியலையே. கடைக்காரங்களை யாராவது என் பணப்பைய பாத்தீங்களாயா? பாத்திருந்தா தந்துருங்கய்யா. ஒருவேளை பஸ்ல இருந்து இறங்கும் போது அந்த சிறுவர் பூங்கால விட்டுருப்பேனோ? அப்பா தம்பிகளா, இங்க ஏதாவது பணப்பைய பாத்தீங்களாயா?
என்ன தாத்தா, பணப்பைய தொலைச்சிட்டீங்களா? டேய் சோமு, சும்மா இருடா.
தம்பி, ஆமாம் தம்பி, இந்த வயசான காலத்துல எங்க போய் தேடுவேன் தம்பி? எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க தம்பி.
கவலைப்படாதீங்க தாத்தா, இந்த பணப்பையான்னு பாருங்களேன். நாங்களும் கீழே ஒரு பணப்பைய பார்த்தோம், யாருதுன்னு தெரியாம தான் பேசிக்கிட்டு இருந்தோம் தாத்தா.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி, என்னதுதாயா இது? ரொம்ப நன்றியா. இந்தாயா, இத செலவுக்கு வச்சுக்கோயா.
ஐயோ வேண்டாம் தாத்தா, இதெல்லாம் எதுக்கு தாத்தா, நீங்களே வச்சுக்கோங்க தாத்தா.
இது உன்னோட நேர்மைக்கு என்னோட பரிசுடா தம்பி.
ரொம்ப நன்றி தாத்தா, நாங்க போயிட்டு வரோம். ராமு மத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம நேர்மையா இருந்ததுனால அவனோட நேர்மைக்கான பரிசு கிடைச்சது.